ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக எஸ்தரின் புஸ்தகம் 10வது அதிகாரம் 3வது வசனத்தின் பிற்பகுதியை வாசிக்க கேட்போம்.
தன் ஜனங்களுடைய நன்மையை நாடி தன் குலத்தாருக்கெல்லாம் சமாதானம் உண்டாக பேசுகிறவனுமாயிருந்தான்.
மொர்தெகாயினுடைய தாழ்ந்த நிலைமையில் கர்த்தர் கண்ணோக்கி பார்த்து அவனுக்கு வந்த எல்லா சோதனைகளிலும் துணை நின்று உயர்ந்த அந்தஸ்திலே வைத்தார். அந்த மேன்மையை அவன் பெற்றுக்கொண்டபோது தன்னுடைய ஜனங்களுடைய நன்மைக்காகவும் சமாதானத்துக்காகவும் பேசுகிற மனுஷனாக அவன் பின்வரும் காலங்களில் வாழ்ந்திருக்கின்றான். தாழ்ந்த காலங்களில் தம்முடைய ஜனத்தினுடைய நன்மையை யோசித்த மனுஷன் தனக்கு ஒரு உயர்வு வந்தபோதும் அதையே செய்து கொண்டிருந்தான். பொதுவாக மனிதர்களுக்கு பதவி உயர்வும் செல்வமும் மேன்மையும் பெருகும்போது தங்களுடைய கடந்த கால வாழ்க்கையின் நிலைகளையெல்லாம் மறந்துவிட்டு தற்காலத்தில் இருக்கின்ற மேன்மைகளிலேயே வாழத் தொடங்குவார்கள். தன்னுடைய கடந்த கால நண்பர்கள் அறிமுகமானவர்கள் என்று தாழ்ந்த நிலையில் இருக்கிறவர்களை மதிக்காமலும் அசட்டை செய்தும் தன்னுடைய நிலைக்கு ஏற்ற பெரிய மனிதர்களையும் உயர்ந்த மனிதர்களையும் நட்பாக மாற்றிக்கொண்டு பிந்தின காலங்களில் வாழ்ந்த பல பேரை மனித சமுதாயம் கண்டிருக்கின்றது. இவர்கள் எல்லாருக்கும் நடுவிலே மொர்தெகாய் நமக்கு ஒரு சிறந்த முன்னுதாரணமாக இருக்கின்றார். வாழ்வும் தாழ்வும் மனிதர்களுக்கு வருகிறது தான். அதை அடிப்படையாக கொண்டு பிரித்து பார்ப்பதும் விலக்கி வைப்பதும் விலகிச் செல்லுவதும் தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஒருபோதும் தகுதியானதும் அல்ல. நாம் வேலை செய்கிற இடமோ, குடியிருக்கின்ற இடமோ, நண்பர்களோ, உறவினர்களோ, அறிமுகமானவர்களோ என்று எந்த வட்டாரத்திற்குள்ளேயாக இருந்தாலும் பிறருடைய நன்மையை நாம் நாட வேண்டும். மொர்தெகாயினிடத்தில் நாம் பார்க்கக்கூடிய முதலாவது நற்குணம் தன்னுடைய ஜனத்தினுடைய நன்மையை அவன் நாடினான். இரண்டாவது நற்குணம் தன்னுடைய குலத்தாருக்கெல்லாம் சமாதானம் உண்டாக பேசுகிறவனாயிருந்தான். சண்டைகள் பிரச்சனைகள் உண்டாயிருக்குமானால் அவைகளை தீர்த்து வைத்து எல்லாரும் சமாதானத்தோடு வாழுகிறதற்கு அவன் ஒரு பிரதான காரணமாக இருந்தான். தனக்கு இருந்த பதவியும் உயர்வும் மேன்மையும் எல்லாவற்றையும் ஜனங்களுக்குள்ளே சமாதானத்தை உண்டு பண்ணுகிறதற்கு அவன் பயன்படுத்தினார். நாமும் மொர்தெகாயை போல நம்முடைய ஜனங்களுடைய நன்மையை நாடுவோம். அவர்களுக்கு சமாதானம் உண்டாக பேசுகிறவர்களாயிருப்போம். நாம் கர்த்தருடைய பார்வையில் அருமையானவர்களாயிருப்போம், வாழ்ந்திருப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்களுமே நன்றியோடு துதிக்கிறோம். மொர்தெகாயை போல நாங்களும் பிற மனிதர்களுடைய நன்மையை நாடி அவர்களுடைய சமாதானத்துக்கு அடுத்த காரியங்களை பேசுகிறவர்களாக காணப்பட எங்களுக்கு நீர் உதவி செய்தருளும்படி ஜெபிக்கிறோம். ஒருபோதும் எங்களுடைய வார்த்தைகளோ செய்கைகளோ பிறருக்கு தீங்கோ வேதனையோ வருத்தமோ சமாதான கேடோ உண்டாக்குகிறதற்கு இடங்கொடாமல் கவனமாயிருக்க கிருபை தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.